ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. நாம் எதிர்பார்த்த மாதிரி தாங்க வந்திருக்கு லேட்டஸ்ட் ப்ரோமோவில். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே குணசேகரன் வந்துட்டு எப்படியாவது தர்ஷனை வீட்டுக்கு வர வைக்கணுன்றதுக்காக வீட்டில் இருக்க எல்லா லேடிஸும் வந்துட்டு நம்பணும், குறிப்பாக ஈஸ்வரி நம்பினாதான் வந்துட்டு தர்ஷன் கிட்டேயும் ஜீவானந்தர்கிட்டையும் பேசி வர வைப்பா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் வந்துட்டு அறிவுக்கரசியை வந்துட்டு பலார்னு அடிச்சிங்க பாரு, உன் குடும்பத்துக்கும் என் குடும்பத்துக்கும் சரிசமமாக, நீங்கள் எப்பேற்பட்ட மோசமான குடும்பம், முதல்ல இந்த வீட்டை விட்டு இவங்க ரெண்டு பேரையும் வெளியே தள்ளி விட்றா கதிர் அப்படின்னு சொல்கிறாரு. கதிருமே வந்துட்டு அறிவுக்கரசியும் அவங்க சொந்தக்காரியும் வந்துட்டு வெளியே தள்ளி இது பண்ணி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் ஜீவானந்தர் கிட்ட தர்ஷன் கிட்ட எல்லாம் வந்துட்டு நடிக்கிறாரு குணசேகரன். ஃபோன் பண்ணி நான் இனிமேல் வந்துட்டு உனக்கு அகேன்ஸ்டாக எதுவும் பண்ண மாட்டேன், அந்த கல்யாணத்தை நிறுத்திட்டேன், அவங்களையும் அமுச்சு விட்டுட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி நடிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களும் அதை உண்மை நினச்சிறாங்க ஈஸ்வரி கேங் ஃபுல்லாகவே. அதனால் தர்ஷனை நம்பி வீட்டுக்கு ஜீவானந்தம் கூட்டிகிட்டு வராரு, குணசேகரனே பேசிட்டாருன்னு சொல்லி. அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராதுன்னு. கூடவே பார்கவியும் அவங்க அப்பாவுமே வராங்க. வந்து வாசலில் நின்ன கொலையாக வந்துட்டு குணசேகரன் ஓடி போயிட்டு தர்ஷனை வந்துட்டு ஒரே எட்டி உதவாதான் விட்டுறாரு. அப்படியே தர்ஷன் தடுமாறி கீழே விழுறாரு. இங்கே பார்கவியோட அப்பாவை வந்துட்டு அப்படியே கொல்லு சொல் கொல்லுடா அப்படின்ற மாதிரி கதிர்கிட்ட சொல்ல, கதிர் போயிட்டு கழுத்தை பிடிச்சிக்கிறாரு. அவர் ஆல்ரெடி உடம்பு முடியாமல் இருந்ததுனால விழுந்துடுறாரு. அப்புறம் அவர் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு பக்கம் ஜீவானந்தம் கூட்டின்னு போயிடுறாரு. இங்கே தர்ஷனை இது பண்ணி கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு அந்த பாரு ஒழுங்கு மரியாதையாக இருந்துரு, இதுக்காக தான் நான் வந்துட்டு உன்னை வர வைக்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நடித்தேன், இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் உனக்கு இங்கேயே கல்யாணம் ஏற்பாடு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவுக்கரசி வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு கல்யாணத்தை நடத்தியே ஆகணுன்ற மாதிரி குறிக்கோளோட குணசேகரன் இருக்காங்க. ஈஸ்வரி ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறீங்கன்னு சொல்லி கத்துறாங்க. அதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டு வாயை மூடுன்ற மாதிரி எல்லாரையும் மிரட்டுற விதமாக குணசேகரன் இது பண்ணுறாரு. குணசேகரன் நினச்ச மாதிரி நடக்குமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு ஜீவானந்தம் கால் பண்ணி பார்கவியோட அப்பா இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. இதனால் கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்களா, என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.